அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு ஒருத்தன் நடந்து வரான். வந்து வண்டியிலையோ நடக்க வராங்கக்கிட்ட மோதிடுறான். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, இவன் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஸ்டார்ட். ஒரு நிமிஷத்தில். டேய், ஏன்டா கண்ணு மூணு தெரியாதாடா உனக்கு? என்ன சரிண்ணா சார் தெரியும். டேய், வீட்டு சொல்லிட்டு வந்துட்டியாடா? என்னண்ணா வீட்டு சொல்லிட்டு வந்துட்டியா? அவ்வளோதான்னு சொல்லிட்டு. இல்லைண்ணா சாரிண்ணா. டேய், என்ன பிரச்சனை உனக்கு? என்னடா பார்த்து போ, வந்து மோதற்க நான் வண்டி ஓட்டிட்டு வரேண்ணா. வேலைக்கு போக வேண்டாம், வேலை வெட்டிக்கு போக வேண்டாம். நான் சாண சாண தெரியாமல் வந்துட்டேண்ணா. ஏய் தம்பி சின்ராசு, பார்த்து வா சின்ராசு. நான் வண்டி என்ன தான் பொறுமையாக ஓட்டிக்கிட்டு போனாலுமே வந்து வண்டிக்கார இடிச்சிட்டான்னு தான் சொல்லுவீங்க, கேஸும் போடுவீங்க. எனக்கும் குடும்பம் குட்டி இருக்குது, வேலைக்கு போகணும், நீ போட்டு தொல்லை வேண்டாம் சாமி. என்னண்ணா சார்ண்ணா சார்ண்ணா சரிண்ணா, கரெக்டாக பார்த்து நடந்துக்குங்கண்ணா, பார்த்து போகிறேங்கண்ணா. ஆனால் அந்த பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.